அதனாலதான் நான் காதலிக்க ஒருத்தர், கல்யாணம் பண்ணிக்க ஒருத்தர்னு ரெண்டு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தேன்.
அது என்ன, காதலிக்கிற ஒரு ஆளு, கல்யாணம் பண்ற ஒரு ஆளு.
காதலிக்கிறது எப்படி ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் காதலிப்போமா?
ஆமா, அவ்வளவுதான்.
அதுலயே எல்லாத்தையும் பேசிடுவான், எல்லாத்தையும் பழகிடுவான், எல்லா வேலையும் முடிச்சிடுவான்.
ஆமா, எல்லாத்தையும்.
அப்புறம் கல்யாணம் பண்ண பிறகு அது நொட்டை இது நொட்டைன்னு குறை சொல்லிட்டு சண்டை தான் வரும்.
ஓஹோ, சரி.
இது எதுக்கு? அப்புறம் 3 மாசத்துல டைவர்ஸ் வாங்கிடுவான். இது எதுக்கு? அவனை காதலிக்க மட்டும் வச்சுக்கிட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்கணும்.
நல்ல
அவன் ரீசார்ஜ், இவன் வீட்டு வாடகை, அதோட முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
அப்ப சரிதான். பரவாயில்ல பரவாயில்ல,
சண்டையும் வராது, குடும்பத்துல டைவர்ஸும் ஆகாது.
ஆகாத.
ஆமா, அவன் மிஸ்டு கால்னா இவன் டயல் கால்னு போயிட்டே இருக்கணும் பாப்பா.
சரி, இன்னும் 4 பேர் சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப சௌரியமா இருக்குமே.
ஏன்னா ஒரு அந்த காலத்துல பாத்திருக்கீங்களா, ஒரு ஆளுக்கு 5 பேர் இருந்தாங்க, 5 புருஷன்.
என்ன? ஆமா, அது அந்த காலம்.
அந்த காலத்துல இருந்து இப்ப எத்தனை யுகம் வந்துருச்சு?
ஆமா.
3வது யுகம் கடந்து வந்துட்டோம், 4வது யுகத்துக்கு வந்துட்டோம்.
ம்,
அப்படி இருக்கையில ஒரு 2வது சேர்த்த வேணாமா?
ஆமா.
5க்கு 2 பழுது இல்லாம 7ஆ வச்சுக்குவோமாப்பா.
அப்ப பரவாயில்ல, அப்ப பரவாயில்ல.
வாரத்துல 7 நாள்
ஓஹோ, ஒரு நாளைக்கு ஒரு ஆளு.
ரெஸ்ட் இல்லாம போயிட்டு இருக்கு.
சரி சரி சரி, சின்ன சரி சரி, அப்புறம் என்ன?
அதனால என் காதலை அவரிடம் நான் எடுத்து ஓதவா? மேகத்தை தூது விட்டா திசை மாறி போகுமோன்னு தாகமுள்ள மச்சானே தண்ணிய நான் தூது விட்டேன், தண்ணிக்கும் இந்த கண்ணி தந்தனத்த முத்தமெல்லாம் எண்ணிக்க குறையாம நீ எப்ப வந்து தர போற, நீ எப்ப வந்து தர போற? ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானத்திலே. ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில, சேர்ந்துச்சோ சேரலையோ செவச்ச மச்சான் கைகளிலே. அடி கிராமத்து கிளியே ஏன் கிளியாத தாவணியே, அடி கிராமத்து கிளியே ஏன் கிளியாத தாவணி குளிரடிக்கும் சாரலுக்கு கொடை பிடிக்க வமையிலே.
குளிரெடுக்கும் சாரலுக்கு கொடை பிடிக்க அமையிலே.
கொடையும் இல்ல படையும் இல்ல தூரலுக்கு அகரவா, முந்தானையில் ஓரமா தலதுவட்ட நான் வரவா. நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ பிழைஞ்சா நீர் வழியும்.
நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ பிணைஞ்சா நீர் வடியும்.
மகே நாம் புழிஞ்சா அத்தனையும் தேன்வடியும்.
ஐத்த மகே நான் புழிஞ்சா அத்தனையும் தேன் வடியும்.
ஓடுகிற தண்ணீர உரசி விட்டே சந்தனத்தை சேர்ந்து சேரலையும் கருத்த மச்சான் நெத்தியிலே. மலர் தோட்டத்து குயிலு இது உமக்காக பாடுதையா. மலர் தோட்டத்து குயிலு இது உமக்காக பாடுதை. ஆசைய நான் தூதுவிட அருவி ஒரு பழமில்ல.
ஆசையனா தூதுவிட அருவி ஒரு வாரமில்லை.
அருவி போல அழுகிறேனே அறிந்து கொண்டால் ஆகாதா. முந்தானையில் ஓரமா என்ன முடிஞ்சு கொண்டா ஆகாதா. வக்கனையா
தாலி வாங்கி வாசலுக்கு வாரப்போ.
வக்கனையா தாலி வாங்கி வாசலுக்கு வாரது போ. பாதம் பட்ட மண்ணெடுத்து நான் பல்லு விளக்க போறது போ.
பாதப்பட்ட மண்ணெடுத்து பல்லு விளக்க போறது போ.
ஓடுகிற தண்ணீர உரசி விட்டே சந்தனத்தை சேர்ந்து சேரலையும் செவத்த மச்சான் நெத்தியிலே. ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டே தண்ணீர் சேர்ந்து சேரலையும் செவத்த மச்சான் கைகளில் என் கருத்த மச்சான் நெத்தியில். செவத்த மச்சான் கைகளிலே கருத்த மச்சான் நெத்தியிலே. நன்றி நன்றி நன்றி. என்னங்க ச்சே, வர வர எரிச்சலா இருக்குப்பா.
எங்க
கலட்டி போட்டு வாவா. உன்னை அப்பனா பெத்ததுக்கு எங்க ஆத்தா 10 நாளைக்கு 100 நாள் வேலைக்கு போயிருக்கலாம்.
அங்கேயும் விட மாட்டாங்க.
அங்கேயும் போயிடுறியாப்பா?
100 நாள் 24 நாள் கிடையாது.
அப்புறம் போய் உட்காந்துடுறது.
உனக்கு எப்படிப்பா தெரியும்? நீ அதைத்தான் சிறைக்கிற.
நானும் அது பொம்பளை இல்ல.
அது எப்படி பொம்பளை மட்டும் போய் 100 நாள் வேலையில சிறைக்கிற, ஆம்பளை போய் என்ன 24 மணி நேரமா சிறைக்கிறீங்க? நீங்களும் அதே ஒரே புடுங்குதான், எல்லாத்துக்கும் ஒரே புடுங்குதான்.
ஆமா, எல்லாமே ஒரே அப்புறம் கர்வத்தில் உட்காந்துருவான்.
அதனாலதான் உங்க முகர கட்டையில ரேஷன் கார்டுல கூட வைக்கல, தூக்கியாச்சு.
ஆமா,
நாங்கெல்லாம் காட்டுக்கு போறோம்ல, காட்டுல போய் எப்படி தெரியுமா விளையாடணும்?
ஆமா, எப்படி
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குறுகுறுத்த வண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே, தந்தானதானா ஒரு தனததினா தந்தானதானா.
போடு தன தந்தினா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து கொழுங்குதடி தன்னாலே, வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே,
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே,
அங்கு விளங்கி வந்த சங்குநாதம் முழுங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழ மணக்குது பறவை கூடும் வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது எங்க நந்தவனத்திலே. பால் மணக்குது பழ மணக்குது பறவை கூடும் வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது எங்க நந்தவனத்திலே.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளிமலை நிலத்திலே, இங்கு வேல் இருக்குது வினை இருக்குது வஞ்சிவள் முகத்திலே.
மயில் இருக்குது கோயில் இருக்குது வள்ளிமலை நிலத்திலே,
இங்கு வேல் இருக்குது வினை இருக்குது வஞ்சிவள் முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனதிலே.
முத்து மாலை பவளை மாலை மின்னுதடி கழுத்திலே,
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனசிலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
தந்தானதனா
ஒரு தன தந்தினா,
தந்தானதனா ஒரு தனதினா தந்தானதனா ஒரு தனததினா தந்தான.
ஒரு தன தந்தி போடு தன தந்தினா.
என்னடா தானா தின்னா தானா தின்னுட்டு இருக்கீங்க.